Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேக்ஸ் வந்து எங்களால் வந்து இருபத்தஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா வந்து எங்களுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின்ஸ் கூட வந்து சரியாக அட்டன் பண்ண முடியறதில்ல அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ, சரிங்களா? மேக்ஸில் வந்து நீங்கள் ரொம்ப ஜீனியஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் மேக்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்கோர் பண்ண தான் எங்களால் கொஞ்சம் வந்து எங்களுடைய total questions, number of questions right ஆகிறதே எங்களால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ மேக்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குது அப்படிங்கிறவங்க வீடியோ கண்டினியூ பண்ணிக்கோங்க, சரியா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தஞ்சு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சு கேள்வியில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கொஷின் வரைக்கும் கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சரியா? எப்படி அப்படின்னா நமக்கு நார்மலான பேசிக் கான்செப்ட் தெரிஞ்சிருந்தால் ஆர்எல்ஸ் வந்து அந்த டாபிக்ஸை வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் நம்மளால் வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் போட்டு பார்த்துருந்தாவே நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு குரூப் செவன் எக்ஸாமில் கேட்ட ஒரு இருபத்தஞ்சு கேள்விகளில் அந்த மாதிரி ஈஸியாக இருக்கக்கூடிய கேள்விகள் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது, சரியா? இப்போது காமனாக பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் எடுத்திருக்கேன். என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உலகக்கோப்பை கிரிக்கெட் விளையாட்டு போட்டியோட நுழைவுச் சீட்டின் விலை வந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு. இந்த ஆண்டு அதன் விலை பதினெட்டு சதவீதம் அதிகரித்தால் இந்த ஆண்டு நுழைவுச்சீட்டுடைய விலை எவ்வளவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் நடக்குது, அதில் உள்ளே போகிறதுக்கான அந்த டிக்கெட்டுடைய விலை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். எப்போ? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். காமனாக நினச்சிக்கோங்களேன், ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாயாக இருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட எத்தனை சதவீதமாக அதிகப்படுத்திடுறாங்க அப்படின்னா பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. எதில்? இந்த டிக்கெட்டுடைய விலையில் பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணால் நமக்கு இப்போ வந்து டோட்டலாக எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது தான் கொஷின், சரியா? ஸோ விலையை வந்து அதிகரிக்கும் போது கண்டிப்பாக வந்து அமௌண்ட் வந்து அதிகமாக இருந்திருக்கும். எவ்வளோ அதிகமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. நாம் சதவீதம் அப்படின்னாவே எப்போவுமே இந்த சதவீதம் அப்படிங்கிறது வந்து நூறு நூறு அப்படிங்கிறது வந்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம், சரியா? நூறு சதவிகிதம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இந்த நூறு சதவீதம் சதவிகிதம் அப்படிங்கிறதோட மீனிங் என்ன அப்படின்னா நூற்றுக்கு இத்தனை அப்படிங்கிறது தான் அர்த்தம், சரியா? நம்மளை கூட நிறைய பேர் கேட்பாங்க, நீங்கள் வந்து டென்த்தில் எத்தனை பர்சன்டேஜ் மார்க்கு, டுவெல்த்தில் எத்தனை பர்சன்டேஜ், யூஜியில் எத்தனை பர்சன்டேஜ் வாங்குனீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதோட மீனிங் என்ன அப்படின்னா நாம் டோட்டலாக வாங்கியிருக்கிற மார்க் வந்து நம்ம நூற்றுக்காக கன்வெர்ட் பண்ணுறதை தான் வந்து சதவீதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா நூற்றுக்கு பதினெட்டு அப்படின்னு எழுதலாம், சரியா? பதினெட்டு சதவீதம் என்ன பண்ணிட்டாங்க, அதிகப்படுத்திட்டாங்க. அதிகப்படுத்துறது அப்படின்னா நூறு ரூபாய்க்கு பதினெட்டு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணினாங்க அப்படின்னா அவன் மொத்தம் இருந்த விலை எவ்வளோ, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். அப்போ நூறு ரூபாய்க்கே பதினெட்டு ரூபாய் அதிகமாச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு ரூபாய் அதிகமாயிருந்திருக்கும் அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும், சரியா? கண்டுபிடிச்சு அந்த ஆயிரத்தி ஐநூறோட கூட்டிட்டா நமக்கு அந்த டிக்கெட்டோடைய விலை தெரிஞ்சிடும், சரியா? ஸோ இந்த பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுத போகிறோம், பதினெட்டு பை நூறு ஸோ நூற்றுக்கே பதினெட்டு அப்படின்னா இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிடணும். ஆயிரத்தி ஐநூறுக்கு அப்படின்னா அந்த இக்கு இவ்வளவுக்கு அப்படிங்கும் போது வந்து நீங்கள் மல்டிபிள் சிம்பிள் போடணுங்க. இதையும் உங்களுக்கு இந்த கான்செப்ட் கூட புரியல அப்படின்னாலும் நீங்கள் அந்த இவ்வளவுக்கு அப்படின்னு சொல்கிறோம்ல, ஆயிரத்தி ஐநூறுக்கு எவ்வளோன்னு கேட்குறோம் இல்லையா, ஆயிரத்தி ஐநூறுக்குன்னு சொல்கிறதுனால தான் இந்த மல்டிப்ளை சிம்பிள் போட்டிருக்கோம். சரியா? ஸோ பாருங்கள், நல்லா தெளிவாக எழுதி காட்டிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பதினெட்டு சதவீதம் அப்படிங்கிறத நம்ம என்னென்னு எழுதிக்கிறோம், பதினெட்டு பை நூறு அப்படின்னு எழுதிக்கிறோம். ஸோ ப நூற்றுக்கே பதினெட்டு ரூபாய் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளோ அதிகப்படுத்தியிருப்பாங்க, இதுதான் கேள்வி. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து கேன்சல் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிற ரெண்டு நம்பருமே வந்து மல்டிப்ளிகேஷனில் இருக்கிறதா மீனிங்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம டிவிஷனில் இருக்கிற இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம்னா நமக்கு மீதி என்ன இருக்கும் அப்படின்னா பதினெட்டு பதினஞ்சு. இந்த பதினெட்டையும் பதினஞ்சையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். ஐஎட்டு நாற்பது, மீதி நாலு, ஓரஞ்சு அஞ்சு, அஞ்சு நாலு எவ்வளோ ஒன்பது. அதே போல் ஓர் எட்டு எட்டு வரும், ஓர் ஒன்று ஒன்று வரும். சரியா? இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணோம்னா இங்கே ஜீரோ வரும், ஒன்பது எட்டும் பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று வரும். ஸோ ஒன்று ஒன்று ரெண்டு. மொத்தம் வந்து எவ்வளோ அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னா அந்த அதிகரித்த தொகை மட்டும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு இருந்த ஸ்டார்டிங் அமௌண்ட்டில் எவ்வளோ இருந்தது, ஆயிரத்தி ஐநூறுரூபா ப்ளஸ் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு இரநூத்தி எழுபது ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு ஜீரோ ஏழு ஏழு ஒன்று. ஸோ அந்த மொத்தமாக அவங்க ஃபஸ்ட்டு கொடுத்த ஆயிரத்தி ஐநூறோட பதினெட்டு சதவீதம் இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த டிக்கெட்டுடைய விலை எவ்வளோ ஆகும், ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கொஷினை வந்து கிளாரிட்டியாக படித்து ஆன்சர் பண்ணோம்னா பொறுமையாக மிஸ்டேக் இல்லாமல் பண்ணோம்னா ஆன்சர் வந்து கண்டிப்பாக சரியானதாக வந்துடும். அடுத்த கேள்வியை பார்க்கலாம். இரண்டு எண்களின் கூடுதல் முப்பத்தி ஆறு, மேலும் அவற்றுள் ஒரு எண் மற்றொரு எண்ணை விட எட்டு அதிகம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த எண்களில் சிறிய எண் என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. சரியா? ரெண்டு எண்களை கூட்டும் போது, அதாவது ஒரு நம்பரை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பரையும் இன்னொரு நம்பரையும் கூட்டும்போது நமக்கு எவ்வளோ வருது, முப்பத்தி ஆறு வருது. அதில் ஒரு நம்பர் வந்து மற்றொரு நம்பரை விட எட்டு அதிகமாக இருக்குது. சரியா? ஒரு நம்பர் இன்னொரு நம்பரை விட எத்தனை அதிகமாக இருக்குது, எட்டு அதிகமாக இருக்குது. எட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றுன்னு எடுத்துக்கிறோன்னா இதை விட எட்டு அதிகம்னா என்னது, ஒன்பது. ரெண்டுன்னு எடுத்துக்கிறோன்னா இதை விட எட்டு அதிகம் என்ன, பத்து. இப்படி தான் இதோட மீனிங். நம்ம அப்போ எக்ஸுன்னு எடுத்துக்கிறோன்னா எக்ஸை விட எட்டு அதிகம் என்ன அப்படின்னா எக்ஸு கூட இன்னும் எட்டை கூட்டிக்கணும்னு அர்த்தம். ஒன்னோட எட்டை கூட்டும் போது தானே நமக்கு ஒன்பதுன்னு வந்தது, ரெண்டோட எட்டு கூட்டும் போது தானே பத்துன்னு வந்தது. அந்த மாதிரி தான் ஒரு எண் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம் பாருங்கள், அந்த எண்ணை நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம், எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஒரு நம்பர் எக்ஸு, இன்னொரு நம்பர் என்னென்னு எடுத்துக்கலாம், எக்ஸ் ப்ளஸ் எயிட். இந்த ரெண்டு கான்செப்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நம்பர் எக்ஸ், இன்னொரு நம்பர் எக்ஸ் ப்ளஸ் எட்டு. இந்த ரெண்டு நம்பரையுமே வந்து கூட்டும்போது எவ்வளோ வரும்னு சொல்லியிருக்காங்க, முப்பத்தி ஆறு. ஸோ நடுவில் ப்ளஸ் சிம்பிள் போட்டிங்கன்னா எவ்வளோ வரும் ஆன்சரு, முப்பத்தி ஆறு.
இப்போது இங்கே ஒரு எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸ், ரெண்டுத்தையும் கூட்டும்போது நமக்கு எத்தனை எக்ஸ் கிடச்சிருக்கு? ரெண்டு எக்ஸ். ரெண்டு எக்ஸு ப்ளஸ் எட்டு எவ்வளோ? முப்பத்தி ஆறு. நம்ம இந்த ரெண்டு எக்ஸை மட்டும் இங்கேயே வச்சுக்கிட்டு இந்த எட்டை கொண்டு போய் அந்த பக்கம் முப்பத்தி ஆறுலேருந்து ப்ளஸ் அந்த பக்கம் போனால் மைனஸ் ஆகும், மைனஸ் எட்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ முப்பத்தி ஆறில் எட்டு போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருக்கும். சரியா? முப்பத்தி ஆறில் எட்டு போயிடுச்சுன்னா இருபத்தி எட்டு இருக்கும். ஸோ எக்ஸோட மதிப்பு இருபத்தி எட்டு. அப்போ இருபத்தி எட்டு ரெண்டு எக்ஸு ரெண்டு எக்ஸ் தான் இருபத்தி எட்டு. அப்போ ஒரு எக்ஸ் அப்படின்னா இங்கே மல்டிப்ளையில் இருக்கிறது வந்து அடிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டு பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டு. ஸோ எக்ஸோட மதிப்பு வந்து நமக்கு பதினாலு. நம்ம ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டோம். ஒன்று வந்து எக்ஸு, எக்ஸு கூடவே எட்டு சேர்க்கும் போது வந்து எவ்வளோ? பதினாலு கூட எட்டு சேர்த்தோம்னா முப்பத்தி இரண்டு. அதாவது பதினாலு முப்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பரும் தான் வந்து சாரி பதினாலு இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பர் தான் வந்து நமக்கு அந்த ரெண்டு நம்பரு. அதுலேயே சின்ன நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு அப்படிங்கிறது தான். இது ரெண்டையும் நம்ம கூட்டி பார்க்கணும். பதினாலையும் இருபத்தி ரெண்டையும் கூட்டினா நமக்கு வந்து முப்பத்தி ஆறு வருதா அப்படின்னு பார்க்கணும். ஸோ நமக்கு முப்பத்தி ஆறு வருது. நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் சரிதான் அப்படிங்கிறத நாமளே வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்தடுத்த இரு இயல் எண்களின் கூடுதல் எழுபத்தி ஐந்து. அடுத்தடுத்த இரு, இந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த ரெண்டு நம்பருடைய இயல் எண்கள், நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்னா ஒன்லேருந்து தொடங்கக்கூடிய numbers. So one two three அப்படின்னு இயல்பாக சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி அடுத்தடுத்து இரண்டு இயல் எண்களின் கூடுதல் எழுபத்தி ஐந்து. அந்த ரெண்டு எண்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ நம்ம இங்கே ஆன்சர் வச்சே கொஷின் எடுத்துடலாம். எப்படின்னு பாருங்களேன். முப்பத்தஞ்சு நாற்பது அடுத்தடுத்து இருக்கா? இல்லை. முப்பத்தி ஆறு முப்பத்தொம்போது அடுத்தடுத்து இருக்கா? இல்லை. நடுவில் கேஃபில் நம்பர் வந்துருச்சு இல்லையா? ஸோ இது ரெண்டுமே வந்து ஆன்சராக வராது அப்படின்னா இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு ஆன்சர் தான். சரியா? முப்பத்தி ஏழையும் முப்பத்தி எட்டையும் கூட்டும் போது எவ்வளோ வருது நமக்கு? எழுபத்தி அஞ்சு தான். சரியா? ஆனால் முப்பத்தி எட்டையும் முப்பத்தி ஒம்போதையும் கூட்டும் போது நமக்கு என்ன வருது அப்படின்னா எழுபத்தி ஏழு. நமக்கு என்ன வரணும் கூட்டும் போது? எழுபத்தி அஞ்சு. ஸோ அப்போ ஆன்சர் என்னதான்? முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு. ஸோ இதை இன்னொரு வகையிலையும் போடலாம். எப்படி அப்படின்னா இரண்டு அடுத்தடுத்த இயல் எண்கள் அப்படின்னா ஒன்று எக்ஸ்ன்னா அதுக்கு அடுத்த நம்பர் வந்து அது கூட ஒன்று சேர்த்துருக்கணும். அதோடைய கூடுதல் எவ்வளோ? கூட்டல் போட்டுக்கோங்க. எக்ஸையும் எக்ஸ் ப்ளஸ் ஒன்னையும் கூட்டும் போது எவ்வளோ வருது? எழுபத்தி அஞ்சு. அப்போ இப்படி வந்து இது பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸுடைய மதிப்பு எவ்வளோ? ரெண்டு எக்ஸ் வந்து எழுபத்தி அஞ்சு. இந்த ப்ளஸில் இருக்கிறத எங்கே கொண்டு வந்து மைனஸ் ஒன்றுன்னு போட்டோம்னா ரெண்டு எக்ஸுடைய மதிப்பு வந்து எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலு ரெண்டு எக்ஸ் எழுபத்தி நாலுனா ஒரு எக்ஸுக்கு நம்ம அடிக்கணும். சரியா? ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று இருந்திருக்கும் பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு, முப்பத்தி ஏழு அப்படிங்கிறதும் முப்பத்தி எட்டு. இது வந்து ஒரு நம்பர் வந்து முப்பத்தி ஏழு, எக்ஸ் முப்பத்தி ஏழுனா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று என்ன வந்திருக்கும்? முப்பத்தி எட்டு. ஸோ முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. அமுதா ஒரு வேலையை பதினெட்டு நாள்களில் செய்வார். அஞ்சலி அமுதாவை விட வேலை செய்வதில் இரண்டு மடங்கு திறமைசாலி. இரண்டு பேரும் இணைந்து அந்த வேலையை செய்தால் எத்தனை நாளில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் திங்க் பண்ணணும். ஒரு செகண்ட் வந்து சரியான விதத்தில் திங்க் பண்ணிட்டோம்னா ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அமுதா வந்து ஒரு வேலை செய்யும்போது பதினெட்டு நாள் எடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரை பற்றி கொடுத்துருக்காங்க. அமுதா அப்படிங்கிறவங்க பற்றியும் அஞ்சலி அப்படிங்கிறவங்க பற்றியும் கொடுத்துருக்காங்க. அமுதா வந்து ஒரு வேலையை எத்தனை நாள் எடுத்துப்பாங்க அப்படின்னா பதினெட்டு நாள். அஞ்சலி பார்த்தீங்கன்னா அமுதாவை விட வேலை செய்கிறதுல இரண்டு மடங்கு திறமைசாலி. அதாவது அர்த்தம் என்ன அப்படின்னா, இவங்க அமுதா வந்து ரெண்டு நாள் செய்கிற வேலையை அஞ்சலி ஒரே நாளில் செய்திருவாங்க. சரியா? அப்போ அமுதா வந்து பதினெட்டு நாள் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னா அஞ்சலி வந்து வெறும் ஒன்பது நாள்லேயே அந்த வேலையை முடிச்சிருப்பாங்க. இதை புரிஞ்சு நம்ம முதல்ல எழுதிக்கணும். சரியா? இப்போ அமுதா வந்து எத்தனை நாள் வேலை செஞ்சுட்டாங்கன்னு கொடுத்துட்டாங்க, பதினெட்டு நாள். அதுவே அஞ்சலி பார்த்தீங்கன்னா எத்தனை நாளில் வேலை செஞ்சுடுவாங்க, ரெண்டு மடங்கு வேகமாக செய்கிறாங்க. ஒரு வேலை செய்கிற இடத்துல ரெண்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா பதினெட்டு நாளில் முடிக்க வேண்டியதை வந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுருங்க. பதினெட்டை வந்து ரெண்டாக பிரிக்கும் போது ஒன்பதே நாளில் முடிச்சிருவாங்க இவங்க. சரியா? அந்த நாட்கள் வந்து குறைஞ்சிரும். வேலை வந்து அதிகமாக செஞ்சுருவாங்க, நாட்கள் வந்து குறைஞ்சிடும். எவ்வளோ குறைஞ்சிரும் அப்படின்னா எத்தனை மடங்கோ அதை வச்சு நீங்கள் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் வந்துடும். சரியா? இவங்க ஒரு நாள் வேலை அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்போ அமுதாவுக்கு ஒரு நாள் வேலை அப்படின்னா ஒன் பை பதினெட்டுன்னு போட்டுக்கணும். அஞ்சலிக்கு ஒரு நாள் வேலை அப்படின் போது ஒன்று பை ஒன்பது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டாங்களா? அப்போ ஒன்று பை பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்பது, இது ஒரு நாள் வேலை. ஒன்று பை பதினெட்டு ஒன்று பை பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பை ஒன்பது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வந்து ரெண்டால் பெருக்கும்போது பதினெட்டாக மாறிடும். எல்சிஎம் எடுத்திங்கன்னா பதினெட்டு, இங்கே ரெண்டாக மாறிடும். ஒன்பது ரெண்டு பதினெட்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ பதினெட்டு வந்து காமனாக இருக்கும்போது மேலே இருக்கிற ரெண்டு நம்பரையும் கூட்டுங்க. ஒன்று ரெண்டு கூட்டிங்கன்னா மூணு. இதை அடிக்க முடியும். ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. இது ஒன்று பை ஆறு அப்படிங்கிறது வந்து என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை. ஏவும் அதாவது அமுதாவும் அஞ்சலியும் சேர்ந்து ஒரு நாள் செய்கிற வேலை. அப்போ மொத்த நாட்கள் என்ன அப்படின்னா ஆறு நாட்கள் அப்படிங்கிறது அந்த டிவைடில் இருக்கிறது தான் நாட்கள், ஆறு நாட்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு தொகை ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளில் ஆறாயிரத்தி இரநூறு எனவும் மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரத்தி எட்நூறு எனவும் உயர்கிறது எனில் அந்த தொகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு அமௌண்ட், ஒரு பணம், அந்த அமௌண்ட் எவ்வளோ நமக்கு தெரியாது. அந்த பணம் வந்து ரெண்டு வருஷத்தில் எவ்வளவா மாறுது அப்படின்னா ஆறாயிரத்தி இரநூறு. அந்த ஆறாயிரத்தி இரநூறை ஃபஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு. அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு எவ்வளவா மாறுது அப்படின்னா ஆறாயிரத்தி எட்நூறு. இதில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரத்தி இரநூறுக்கும் ஆறாயிரத்தி எட்நூறுக்கும் நடுவில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ். இது வந்து தனி வட்டி இல்லையா? எல்லா வருஷமும் வட்டி வந்து சரியாக ஒரே அளவாக மாறாமல் இருக்கிறது தான் வந்து தனி வட்டி முறை. இப்போ ஆறாயிரத்தி இரநூறும் ஆறாயிரத்தி எட்நூறுன்னு பார்க்கும்போது இரநூறுலேருந்து எட்நூறு அப்படின்னா ஆறுநூறு ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இதுதான் ஒரு வருஷத்துக்கான வட்டி. ஒரு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ? ஆறுநூறு. அப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கான வட்டின்னு போட்டாங்களே, அது எவ்வளோவா இருந்திருக்கும்? இது ஒரு வருஷத்துக்கான வட்டி ஆறுநூறு. இந்த ரெண்டு வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ வந்திருக்கு? ஃபஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு எவ்வளோனே தெரியாது இல்லையா? ரெண்டு இன்ட்டு ஆறு அப்படின்னு போட்டிங்கன்னா அப்போ ஆயிரத்தி இரநூறு.
இங்கே ஒரு அறநூறுபா, அந்த மூணாவது வருஷத்துக்கு ஒரு அறநூறுபா, ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறுன்னு மொத்தமாக வட்டி எவ்வளோ வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு. சரியா? ஒரு எந்த அமௌண்ட்டு ஆயிரத்தி எட்நூறுரூபா வந்து ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு வருஷம் ஆறாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி இரநூறு ஒரு ஆறாயிரத்தி எட்நூறா மாறிடுச்சு. கடைசியாக மூணு வருஷம் கழிச்சு ஆறாயிரத்தி எட்நூறா. இந்த ஆறாயிரத்தி எட்நூறில் வட்டி மட்டுமே எவ்வளோ? ஆயிரத்தி எட்நூறு. அப்போ ஆறாயிரத்தி எட்நூறில் ஆயிரத்தி எட்நூறு போயிடுச்சுன்னா எவ்வளோ? மனசுலேயே நீங்கள் போட்டு பாருங்கள், ஆறாயிரத்தி எட்நூறுரூபா மொத்தம் கடைசியாக வந்து மூணு வருஷம் கழிச்சு அதில் ஆயிரத்தி எட்நூறுரூபா வந்து வட்டியே போயிடுது அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ? ஐயாயிரம். இந்த அஞ்சாயிரம் தான் அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் கண்டுபிடிக்கணும். அடுத்த கேள்வி, இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் இரண்டு முறை பயணம் செய்கின்றனர். ஒரு விமானம் இருக்குது, அதாவது ஒரு ஏரோப்ளைன் இருக்குது வச்சுக்கோங்களேன். அந்த ஏரோப்ளைனில் இரநூத்தி எண்பது பேரை ரெண்டு டைம் கொண்டு போய் ஒரு இடத்துக்கு சேர்க்குறாங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு இங்கே ஒரு ஏரோப்ளைன் இருக்குது. அந்த ஏரோப்ளைனில் வந்து மொத்தம் இங்கே இரநூத்தி எண்பது பேர் கொண்டு வரணும். சரியா? இரநூத்தி எண்பது பேரை வந்து கொண்டு வரதுக்கு ரெண்டு முறை பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ ஒரு ஒரு முறையும் எவ்வளோ பேர் தான் அதில் கூட்டு போயிருக்க முடியும்? இரநூத்தி எண்பதை ரெண்டால் வகுங்க. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஜீரோ. அப்போ நூற்றி நாற்பது பேர் தான் ஒரு டைமுக்கு கூட்டிகிட்டு போக முடியும். ஒரு டைமுக்கு எத்தனை பேரை கூட்டிகிட்டு போக முடியும்? நூற்றி நாற்பது பேரை தான் கூட்டிகிட்டு போக முடியும். இது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஒரு முறைக்கு எத்தனை பேரை கூட்டிகிட்டு போகலாம்? நூற்றி நாற்பது பேர். அப்போ நூற்றி நாற்பது பேர் வந்து ஒரு முறை போகிறாங்கன்னா ஆயிரத்தி நானூறு பேர் இருந்தால் எத்தனை முறை போயிருப்பாங்க? அப்போ இந்த நூற்றி நாற்பதுக்கு இந்த நூற்றி நாற்பது ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக இருக்கிறது என்ன? இன்னும் ஒரு, அதாவது நூற்றி நாற்பது வந்து பல் பத்தால் மல்டிப்ளை பண்ணால் தான் நமக்கு ஆயிரத்தி நானூறு வரும். சரியா? அப்போ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு முறைக்கு ஆயிரத்தி சாரி நூற்றி நாற்பது பேர். அப்போ ஆயிரத்தி நானூறு பேரை நூற்றி நாற்பது நாற்பதாக பிரிங்க, நூற்றி நாற்பதால் வகுங்க. அப்போ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிரும். ஒரு பதினாலு பதினாலு, ஒரு பதினாலு பதினாலு, இந்த ஜீரோ மட்டும் அப்படியே இருக்கும். ஸோ பத்து ஆன்சர் வந்து பத்து அப்படிங்கிறது தான் சரியானது. பத்து முறை அவங்கள வந்து கொண்டு போய் சேர்த்துருந்து தான் ஆயிரத்தி நானூறு பேர் போயிருக்க முடியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. அதாவது ஒரு ஹீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹீட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா நாற்பது நிமிஷம் ஓடுச்சுன்னா மூணு அலகு மின்சாரம், அதாவது மூணு யூனிட் மின்சாரம் வந்து யூஸ் ஆகுது. அப்போ ரெண்டு மணி நேரம் எத்தனை அலகுகள்? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து மணி நேரம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இது வந்து நாற்பது நிமிடம் அப்படியே இருக்கணும். நாற்பது நிமிடத்துக்கு மூன்று அலகுகளா? இந்த இரண்டு மணி நேரம் அப்படிங்கிறத முதல்ல வந்து நிமிடமாக மாற்றுங்க. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடம் அப்படின்னா அறுபது நிமிடம். அப்போ இரண்டு மணி நேரம் அப்படின்னா அறுபது இன்ட்டு இருப இரண்டு நூற்றி இருபது நிமிடங்கள் இருக்கும். சரியா? அறுபது இன்ட்டு ரெண்டு போட்டோம்னா ரெண்டு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது நிமிடம். நாற்பது நிமிஷத்தில் மூணு அலகு போகுது அப்படின்னா நூற்றி இருபது வந்து எத்தனை அலகுகளாக பிரிக்கப்படும்? அதாவது நாற்பது நிமிஷத்துக்கு மூணு அலகுகள் பயன்படுத்தப்படுது. அப்போ நூற்றி இருபதுக்கு எத்தனை அலகுகள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ இந்த நாற்பது நூற்றி இருபதாக மாறணும்னா நாமு பன்னெண்டு, அப்போ மூணால் மல்டிப்ளை பண்ணியிருக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நாற்பது நூற்றி இருபது அலகுகளாக மாறணும் அப்படிங்கும்போது, அது நிமிடங்களாக மாறணும் அப்படின்னா மூணால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ மூன்று மடங்கு அதிகமானாதான் நூற்றி இருபதாக மாறுது. அப்போ மூணு யூனிட் மூணு மடங்காக மாறும்போது ஒன்பது யூனிட்டாக மாறும். மூணு ஒன்பது, ஆன்சர் வந்து ஒன்பது. அடுத்த கேள்வி, முழுவதுமாக நிரப்பப்பட்டுள்ள நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர், நூற்றி அறுபது லிட்டர் கொள்ளளவு உள்ள கலன்களில் பாலை சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்தின் அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்சர்லேருந்தே அதிகபட்ச அப்படிங்கிற வார்த்தையை பார்த்து நம்ம ஆன்சர்லேருந்து ஆன்சர் எடுக்கிறது தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இப்போ நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர், நூற்றி அறுபது லிட்டர்னு மூணு கண்டெய்னரில் வந்து பால் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நூறு லிட்டர், நூற்றி இருபது லிட்டர், நூற்றி அறுபது லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மூணு கண்டெய்னரில் பால் வச்சுருக்காங்க. நூறு, நூற்றி இருபது, நூற்றி அறுபது. இவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த கொள்கலனிலிருந்து நம்ம பாலை வந்து எடுக்கணும். இதில் ஒரு லிட்டர் எடுத்தால் அதே அளவு கொண்டு போய் இதுலேயும் எடுக்கணும், ஃபஸ்ட் செகண்ட்லேயும் எடுக்கணும், தேர்ட்லேயும் எடுக்கணும். அந்த மாதிரி ரெண்டு லிட்டர்னு எடுக்கிறோன்னா செகண்ட்லேயும் அதுலேயும் எடுக்கணும், தேர்ட்லேயும் அது, அந்த மாதிரி சரியான அளவாக பிரிக்கும் போது அந்த பாத்திரத்துலேருந்து சரியாக மீதம் இல்லாமல் பிரிக்கக்கூடிய அதிகபட்ச அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் பாருங்களேன், இந்த நாலாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிறது நூறு, நூற்றி இருபது, நூற்றி அறுபது இதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு. ஸோ இது கண்டிப்பாக வராது. ஏன்னா இதுக்குள்ளார தான் இருக்கும் அந்த அதிகபட்ச அளவு அப்படிங்கிறதே வந்து இதை பிரிக்க தானே போகிறோம். நூறு, நூற்றி இருபது, நூற்றி அறுபது அப்படிங்கிறது எடுக்க தான் போகிறோம், சரியாக அளந்து தான் எடுக்க போகிறோம். ஸோ இது வரவே வராது. அடுத்து பாருங்களேன், நாற்பது அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நாற்பது நாற்பதுன்னு பிரித்தா நூறை பிரிக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நூற்றி இருபதையும் நூற்றி அறுபதையும் பிரிக்கலாம், ஆனால் நூறை என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. ஸோ நாற்பதும் வராது. மூணுத்தையுமே பிரிக்கணும் இல்லையா? அப்போ மீதி இருக்கக்கூடிய ரெண்டு தான், பத்தா இருபதா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ எல்லாத்துலேயுமே ஜீரோ இருக்கிறதுனால பத்தாலையும் பாலை சரியாக பிரிக்க முடியும், இருபதாலையும் பாலை சரியாக பிரிக்க முடியும். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சரியாக அளக்கக்கூடிய பாத்திரத்துடைய அதிகபட்ச அளவு. ஸோ பத்து அதிகமாக இருபது அதிகமானு பார்த்தீங்கன்னா இருபது தான் அதிகம், ஆன்சர் இருபது. இது வந்து நார்மலாக ஈஸியாக போடக்கூடிய வழி பார்த்த உடனே. பட் இதுக்கு சரியானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நூறுக்கு, நூற்றி இருபதுக்கு, நூற்றி அறுபதுக்கு இது மூணுத்துக்கும் வந்து நம்ம எல்சிஎம் எடுக்கணும். அதிகபட்ச அப்படிங்கிற வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், எல்சிஎம் எடுக்கணும். அந்த மாதிரி எல்சிஎம் எடுத்தோம்னா நமக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. கவின் இருபத்தைந்துக்கு பதினைந்து மதிப்பெண்கள் பெற்றால் அதோடைய சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முன்னவே ஒரு கேள்வி பார்த்தோம். சரியா? சதவீதம் அப்படிங்கிறதே வந்து நூற்றுக்கு கண்டுபிடிக்கிறது தான் சதவீதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே நூறுக்கு கொடுக்காம எத்தனைக்குன்னு கொடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சுக்குன்னு கொடுத்துட்டாங்க. இருபத்தி அஞ்சுக்கு பதினஞ்சு மார்க். அப்போ நூறுக்கு எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சாதான் அது சதவீதமாக மாறும். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தஞ்சுக்கு பதினஞ்சு அப்படின்னா நூறுக்கு எவ்வளவு, இதுதான் அர்த்தம். இது இருபத்தஞ்சாலே அடிக்கலாம். ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, நாலு இருபத்தஞ்சு நூறு. ஸோ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணால் பதினஞ்சு இன்ட்டு நாலு, நாலு பதினஞ்சு அறுபது. ஸோ அறுபது சதவீதம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர்.
அடுத்து பாருங்க, ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் நூற்றி பத்து அடிகள் ஆழ்துளையிடு நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும்? ஒரு போர்வெல் போர் போடுறவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கிணறு வந்து தோண்டுறாங்க, ஆழ்துளை கிணறு வந்து தோண்டுறாங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ தோண்டுறாங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு அடி தோண்டுவாங்க. அப்போ ரெண்டு நாளைக்கு ரெண்டால் பெருக்கலாம், இருபத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. மூணு நாளைக்கு மூணால் பெருக்கலாம் அறுபத்தி ஆறு. இந்த மாதிரி அதிகமாகிட்டே போகும். சரியா? அதில் நூற்றி பத்து அடி வரணும் அப்படின்னா எத்தனை நாட்கள் தோண்டுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு அப்படியே சொல்லி பார்த்தோம்னா இரண்டு நாட்களுக்கு நாற்பத்தி நாலு தான் வந்திருக்கும், மூணு நாளைக்கு அறுபத்தி ஆறு தான் வந்திருக்கும், நாலு நாள் அப்படின்னு பார்க்கும்போது எண்பத்தி எட்டு தான் வந்திருக்கும். ஸோ அடுத்து இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று ஐந்து நாட்கள் தான். இது ஐந்து வந்து இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு, அப்புறம் ரெண்டு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, ரெண்டு அஞ்சு பத்து ஒன்று பதினொன்று, நூற்றி பத்து அடி வந்துட்டுருக்கும். சரியா? ஆன்சர் வந்து option D. So friends, next வீடியோவில் வேறு ஒரு ஜிஎஸ் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய மேக்ஸ் கொஷின்ஸில் இந்த மாதிரி ஈஸியாக எத்தனை கொஷின்ஸ் இருக்குது, அது எப்படி வந்து பார்த்தோன்னே ஆன்சர் சால்வ் பண்ணலாம், ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பில் ரெண்டு மூணு ஸ்டெப்லேயே ஆன்சர் இருக்க மாதிரி கேள்விகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.